வணக்கம் நண்பர்களே. டாக்டர் ராமதாசனுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு நேற்று விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்தது. அதில் பங்கேற்ற பொதுக்குழு உறுப்பினர்களாக பங்கேற்றவர்கள் அவர்களுடன் புகைப்படத்துடன் கூடிய கையொப்பம் பெறப்பட்டு அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள் என்றால் இது ஆவணப்படுத்தப்படுகிறது என்று அர்த்தம். ஏற்கனவே டாக்டர் ராமதாசனுடைய மகன் அன்புமணி ராமதாஸ், அவர் அந்த அன்புமணி என்றுதான் குறிப்பிட வேண்டும், ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று பாமக நிறுவனர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் பத்திரிகையாளராக நாம் அவரை குறிப்பிடும்போது அன்புமணி ராமதாஸ் என்று குறிப்பிடுகிறோம். இந்த அன்புமணி அவரும் ஒரு பொதுக்குழுவை சில நாட்களுக்கு முன் கூட்டினார். அந்த பொதுக்குழுவிலும் இடம்பெற்றவர்கள் இதே போன்று ஒரு கையொப்பமிட்ட, அது புகைப்படம் இருந்ததா என்று தெரியவில்லை, ஆனால் கையொப்பமிட்ட படிவத்தை ஒரு படிவத்தில் கையொப்பமிட்டு தான் நாங்கள் பொதுக்குழு உறுப்பினர் அன்புமணியை தலைவராக நீடிப்பதற்கு தீர்மானங்கள் நிறைவேற்றுவதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதெல்லாம் அவரிடம் ஒப்புதல் பெறப்பட்டு அன்புமணி தலைவராக அறிவிக்கப்பட்டார் அடுத்த ஆண்டு வரை. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது யார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருப்பார்கள்? அன்புமணியா, டாக்டர் ராமதாஸா? இதை முடிவு செய்ய வேண்டியது யார் என்ற ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? அப்போ இந்த முடிவு செய்ய வேண்டியது யாருன்னா தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் எப்படி முடிவு செய்யும்? ஆவண ஆதாரங்கள், அதாவது டாக்குமெண்ட் எவிடன்ஸ். எந்தெந்த பொதுக்குழு உறுப்பினர்களாக உண்மையிலேயே பொதுக்குழு உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள், பதவியில் இருப்பவர்கள் யாருக்கு அதிகமாக ஆதரவு தெரிவித்து அந்த கையொப்பமிட்ட படிவத்தை அளித்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளிக்கும். அப்போ பாமகவில் அன்புமணி தலைமையா டாக்டர் ராமதாஸ் தலைமையா என்பதை முடிவு செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையம், இங்கிருக்கும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்ல. ஏனென்றால் சட்டப்பூர்வமாக இருவருமே சட்டப்பூர்வமான ஆதாரங்களை கொண்டு கொடுக்கும் பொழுது இது இருவருக்குமே சொந்தமில்லை என்றுதான் ஆகும். இதான உண்மை. இப்போ இருவருக்குமே சொந்தமில்லை என்றால் சொந்தமில்லாமல் இருக்கும் ஒரு கட்சியில் தொண்டர்கள் எப்படி இருப்பார்கள்? ஆக இது யாருடைய சதியிலோ அல்லது விதியின் பிடியிலோ பாமக சிக்கி இருக்கிறது. அடுத்து மீண்டு வருமா பாட்டாளி மக்கள் கட்சி? மீட்கப் போவது யார்? அன்புமணியா, டாக்டர் ராமதாஸா? இதில் ஒளிந்திருக்கும் இன்னொரு தேர்தல் ரகசியம் என்னவென்றால், இதை பயன்படுத்த காத்திருக்கும் அதிமுக, திமுக இந்த இரண்டு கட்சிகளும் யார் பலம் வாய்ந்த என்பதை விட அங்கீகரிக்கப்பட்ட தலைவரோ, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவரோ அவர் பின்னால் அவரைத்தான் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளும். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.